நான்காம் தமிழ்ச்சங்கத்தை தோற்றுவித்த கொடைவள்ளல் தமிழ்காவலர் பாண்டித்தேவர் பாண்டித்துரை தேவர் அவர்களை வணங்கி, மூவேந்தர் வீரமெல்லாம் மொத்தமாய் சேர்ந்த உள்ளம், பாவேந்தர் உலகெல்லாம் பசும்பொன்னை நாடி செல்லும் அத்தகைய தலைவனை பூவேந்தி வணங்குகின்றேன் பசும்பொன் தேயர் தேவரையார் அவர்களை. பசும்பொன் சித்தர், தெய்வீக திருமகன், தேசிய தலைவர், நைஷ்டிய பிரம்மச்சாரி ஏழாம்படை முருகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களை வணங்கி, முக்குலத்து மாணவரெல்லாம் முன்னேறி செல்ல வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் தென் தமிழகத்தில் மூன்று கல்லூரிகளை உருவாக்கிய கல்வி காவலர், கல்வி தந்தை மூக்கையா தேவர் ஐயா அவர்களை வணங்கி, காரிருள்தான் சூரியனை மறைப்பதுண்டோ, கரைசேர் தாமரைக்கு வாசம் மறைவதில்லை, நேர்மைதான் வெல்லும், நீதிதான் சொல்லும் என்ற நெறிமுறையை கடைபிடித்து நமக்கெல்லாம் இந்த இனத்திற்கு இனக்காவலராக, இந்த இனத்தின் காவல் தெய்வமாக, இந்த இனத்தின் பாதுகாவலராக விளங்கக்கூடிய நமது முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் என்று கூறினார்கள், அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என்றென்றும் நமது முதலமைச்சர் அவர்தான். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நமக்கு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் என்று கூறுவதை தயவு செய்து தவிர்க்க வேண்டும். அதாவது பெருமதிப்பிற்கும் வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய ஐயா அவர்கள் ஆட்சி செலுத்தும் பொழுது முக்குலத்தோருக்கென்று ஒரு தனி சிறப்பு இருந்தது. அதற்கு ஒரே காரணம் நமது மூலவர் முதலமைச்சர் ஐயா அவர்கள் தான். இதை இங்கு குறிப்பிட்டே தீர வேண்டும். ஏனென்றால் இன்றைய ஆட்சிகளிலெல்லாம் நமது முக்குலத்தோர் படுகின்ற அவஸ்தைகள், கஷ்டங்கள் எல்லாம் எங்களுக்கு நன்றாகவே தெரிய வருகிறது. இங்கு நான் அரசியலை புகுத்த விரும்பவில்லை. ஆகவே என்றென்றும் நமது முதலமைச்சராக வீற்றிருக்கக்கூடிய, விளங்கக்கூடிய, போற்றுதலுக்குரிய, வணக்கத்திற்குரிய, பெருமதிப்பிற்குரிய, சிறப்புக்குரிய எனது பாசத்திற்குரிய மாமா ஐயா ஓபிஎஸ் அவர்களை வணங்கி, இந்த விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் நம்முடன் இணைந்துள்ள ஆப்பநாடு மறவர் சங்க தலைவராக வீற்றிருக்கக்கூடிய கேப்டன் டாக்டர் ராம்குமார் அவர்களை வணங்கி, ஆப்பநாடு மறவர் சங்கத்தை பற்றி அண்ணன் நல்லமுத்து அவர்கள் அருமையாக கூறினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அந்த சங்கம் உருவாக்கப்பட்டது. அதை உருவாக்கியவர் இளஞ்சம்பூர் முதலாளி என்று கூறக்கூடிய மதிப்பிற்கு மதிப்பிற்குரிய வணக்கத்திற்குரிய ரத்னவேலுசாமி தேவர் அவர்கள். அவரது மகனை இங்கு குறிப்பிட்டு நான் கூற விரும்புகின்றேன். ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு அவர் லண்டன் சென்று ஐசிஎஸ் பட்டம் படித்து வந்தவர். அந்த காலத்தில் நமக்கெல்லாம் கல்வி அறிவே இல்லாத நேரத்தில், பாமரர்களாக இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு மறவன் லண்டனுக்கு சென்று ஐசிஎஸ் படித்து வந்தவர் பழனிசாமி தேவர் அவர்கள். அவரது தந்தையார் தான் ஆப்பநாடு மறவர் சங்கத்தை நிறுவியவர். ஆகவே எனது பாசமிகு தம்பி டாக்டர் அவர்களையும் வரவேற்று, திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் உள்ள வேண்டும், நல்லதே எண்ணல் வேண்டும், எண்ணுதல் முடித்தல் வேண்டும் என்ற எண்ணத்துடன் இங்கு சீரும் சிறப்புமாக பேரும் புகழும் பெற்று செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ராஜபாளையம் மறவர் சபையினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகள் அனைவரையும் வணங்கி, குறிப்பாக இந்த நிகழ்வு நிகழ்விற்கு தலைமை தாங்கிய மதிப்பிற்குரிய அண்ணன் சேதுராகவன் அவர்கள், முன்னிலை வகிக்கக்கூடிய சகோதரர் சீமான் முத்தையா அவர்கள், முன்னிலை வகிக்கக்கூடிய மறவர் மகாசபையின் துணை செயலாளர் எனது பாசமிகு தம்பி, எனது இளவல், எனது என்னோடு தோளோடு தோள் கொடுத்து பணிபுரியக்கூடிய எனது இனிய தம்பி மணிகண்டன் அவர்கள். அவரை குறிப்பிடும் பொழுது நான் ஒன்றை கூற விரும்புகின்றேன். அனைத்து மறவர் நலக்கூட்டமைப்பு என்ற அமைப்பினுடைய விருது விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் அவர்தான். எங்களுக்கு அவர்தான் செயலாளர். வரவேற்புரை நல்கிய மறவர் மகாசபையினுடைய செயலாளர் மதிப்பிற்குரிய மாரியப்பன் அவர்கள், ஆண்டறிக்கை வாசித்து மிகச் சிறப்பாக இந்த விழாவினை சீர் செய்த மறவர் மகாசபையின் பொருளாளர் ஐயா நல்லமுத்து அவர்கள், நன்றியுரை வழங்கவிருக்கின்ற மதிப்பிற்குரிய அண்ணன் மறவர் மகாசபையின் துணைச் செயலாளர் மாரிமுத்து தேவர் அவர்கள், என்றென்றும் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களது ஆசானாக விளங்கக்கூடிய எனது மூத்த அண்ணன் முன்னாள் மறவர் மகாசபையின் தலைவர் அண்ணன் குருசாமி தேவர் அவர்கள், மேலும் இங்கு வருகை புரிந்துள்ள இருபத்தோரு கிளைத்தெரு நாட்டாமைகள் மிகவும் சிறப்பு. அதாவது எந்த ஒரு ஊரிலும் இல்லாத சிறப்பு ராஜபாளையத்திற்கு உண்டு. ஏனென்றால் ஒரு தெருவிலேயே உருப்படியாக ஒற்றுமையாக இருக்க மாட்டோம். இந்த இதில் இருபத்தோரு தெருவில் இருக்கக்கூடிய மறவர்களை இணைத்து ஒரு மறவர் மகாசபை என்ற ஒரு இயக்கத்தை, ஒரு அமைப்பை உருவாக்கி மிக்க நேர்மையுடன், நாணயத்துடன், சீருடன், சிறப்புடன், பேரும் புகழுடன் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த மறவர் மகாசபைக்கு உண்மையிலே நான் தலைவணங்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த இருபத்தோரு கிளைத்தெரு நாட்டாமைகள் மதிப்பிற்குரிய ஐயா வீரபுத்திர தேவர் அவர்கள், மதிப்பிற்குரிய முருகேசன் அவர்கள், மதிப்பிற்குரிய சேதுராகவன் அவர்கள், மதிப்பிற்குரிய சிவானந்தம் அவர்கள், மதிப்பிற்குரிய தர்மரையா அவர்கள், மதிப்பிற்குரிய ஆர் எம் மாரியப்பன் அவர்கள், மதிப்பிற்குரிய ஜனார்த்தனன் அவர்கள், மதிப்பிற்குரிய ராமர் அவர்கள், மதிப்பிற்குரிய கே எம் மாரிமுத்து அவர்கள், மதிப்பிற்குரிய ராக்கப்பன் அவர்கள், மதிப்பிற்குரிய பன்னீர்செல்வம் அவர்கள், மதிப்பிற்குரிய முருகன் அவர்கள், மதிப்பிற்குரிய ராசுத்தேவர் அவர்கள், மதிப்பிற்குரிய ஆறுமுகசாமி அவர்கள், மதிப்பிற்குரிய மணிகண்டன் அவர்கள், மதிப்பிற்குரிய வெள்ளைத்துறை தேவர் அவர்கள், மதிப்பிற்குரிய ராதாகிருஷ்ணன் அவர்கள், மதிப்பிற்குரிய உமாபதி அவர்கள், மதிப்பிற்குரிய பேச்சியப்பன் அவர்கள், மதிப்பிற்குரிய கண்ணன் அவர்கள், மதிப்பிற்குரிய சேகர் அவர்கள். ஆக ஒட்டுமொத்த கிளைகளினுடைய நாட்டாமைகள் மற்றும் இந்த மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய எனது உறவுகள், நட்புகள் அனைவரும், மேலும் நமது முதலமைச்சருடன் உடன் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய அவருக்கு துணையாக உறுதுணையாக இருந்து ஆக்கமும் ஊக்கத்தோடும் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து செயல் மறவர்கள், தென்காசி மற்றும் விருதுநகர் மாவட்டத்திலிருந்து திரளாக இங்கு வருகை புரிந்துள்ள அனைத்து மறவர் நலக்கூட்டமைப்பினுடைய நிர்வாகிகள் மற்றும் இங்கு ஒட்டுமொத்தமாக குழுமி இருக்கக்கூடிய எனது தொப்புள் கொடி உறவுகள் அனைவருக்கும் எனது கரங்கூப்பிய சிரம் தாழ்த்திய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், நன்றிகள் பல.
இந்த விழா மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைய இந்த விழா மறவர் மகாசபையினுடைய அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு நிறைவு விழாவாகவும், மறவர் மகாசபை கல்வி கட்டளை கல்வி அறக்கட்டளை சார்பாக கல்வி ஊக்கப்பரிசு வழங்கும் விழாவும் மற்றும் பூலித்தேவன், வேலு நாச்சியார், பாண்டித்துரை தேவர் ஆகிய மூவருடைய படத்திறப்பு விழாவுமாக முப்பெரும் விழாவா விழாவாக மிகச்சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே மிக்க மகிழ்ச்சியான, நிகழ்ச்சியான, சிறப்பான பெருமை மிகு தருணம் இது. என்னையும் அழைத்து இங்கு பெருமைப்படுத்திய மகாசபை உறுப்பினர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒன்றை மட்டும் நமது முதலவர் முதல் முதலமைச்சரை குறித்து நான் இந்த மாமன்றத்தில் அறிவிக்க தெரிவிக்க விரும்புகின்றேன். கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டுகளில் டிஎன்டி, அதாவது உங்களுக்கு ரொம்ப பேசினா டைம் ஆகும், டிஎன்டி என்ற ஒரு சான்றிதழ் பெற வேண்டும் என்று நாங்களெல்லாம் போராடி கொண்டிருந்தோம். அப்பொழுது ஏற்கனவே நம்ம ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து மறவர்கள் டிஎன்டி என்ற சான்றிதழ், ஜாதி சான்றிதழ் வாங்கி கொண்டிருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அது மாற்றப்பட்டு டிஎன்சி, டினோட்டிஃபைட் கம்யூனிட்டிஸ் என்ற சான்றிதழ் வழங்கப்பட்டது. மீண்டும் எங்களுக்கு டிஎன்டி என்ற சான்றிதழ் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து போராடி கொண்டிருக்கும் பொழுது நமக்கு உறுதுணையாக அந்த சான்றிதழை பெறுவதற்கு ஒட்டுமொத்தமாக முழுமையாக நமக்கு வழிகாட்டியவர், ஒருங்கிணைத்தவர், அனைத்துமே செயல்பட்டவர் ஐயா நமது முதலமைச்சர் அவர்கள்தான். எனக்கு இன்றும் நன்றாக ஞாபகம் இருக்கிறது. கடந்த எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அந்த சான்றிதழ் வழங்கப்படும் என்று அறிந்து அண்ணன் மதிப்பிற்குரிய சோலை ஐயார் அவர்கள், நீங்கள் உடனே கிளம்பி சென்னைக்கு வந்து நமது முதலமைச்சர் வீட்டிற்கு வந்து விடுங்கள் என்று கூறினார். நான் அங்கு சென்றேன். அதற்குள்ள அவசர காலமாக ஐயா அவர்கள் அலுவலகத்திற்கு சென்று விட்டார்கள். இருந்த போதிலும் ஐயா அவர்களுடைய வீட்டில் காலை உணவறிந்து விட்டு தலைமைச் செயலகத்திற்கு சென்று அன்றைய தினம்தான் டிஎன்சி டிஎன்டி என்ற இரண்டு சான்றிதழ்கள் மாலையிலே வழங்கப்பட்டது. தங்களுடைய முயற்சிக்கும் தங்களுடைய எங்களுக்கு கொடுத்த ஆதரவிற்கும் இந்த மாமன்றத்தின் சார்பாக நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி ஐயா, நன்றி. அதாவது ஒரு இனம் முன்னேற வேண்டுமென்றால் ஆறு கோட்பாடுகள் மிகவும் அவசியம். என்டையர் யூனிட்டி, என்டையரிட்டி என்று கூறுவோம். என்டையர் என்டையர் யூனிட்டி, முழு ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இதை நான் ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடறேன். இன்னொரு நாள் வந்து உங்களுக்கு ஒரு பிரசங்கம் கண்டிப்பாக கொடுக்க விரும்புகின்றேன். என்டையர் யூனிட்டி. இரண்டாவதாக எத்திக்ஸ், ஒழுக்கமான நெறிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அந்த இனம். மூன்றாவதாக எஜுகேஷன், கல்வி, தரமான கல்வியை கற்று மிக உயர்ந்த உன்னத நிலைக்கு செல்ல வேண்டும். நான்காவதாக எம்ப்ளாய்மெண்ட், அந்த இனத்தை சார்ந்தவர்கள் அரசு பணிகளிலும் பிற பணிகளுக்கும் செல்ல வேண்டும். ஐந்தாவதாக எக்கனாமிக் டெவலப்மெண்ட், பொருளாதார வளர்ச்சி. அந்த இனம் முன்னேற வேண்டும் என்றால் பொருளாதார வளர்ச்சியை கண்டடைய வேண்டும். இதைத்தான் ஐயா அவர்களை நாங்கள் அவர்களுடைய பெரியகுளம் இல்லத்தில் சந்தித்து டிஎன்டி சான்றிதழ் பெறுவதற்கு பேசிக்கொண்டிருக்கும் பொழுது ஐயா அவர்கள் குறிப்பிட்டது, நமது இனம் ஒரு குறிப்பிட்ட இனத்தை விட நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பின்தங்கி இருக்கின்றோம், மற்றொரு இனத்தை விட நூறு ஆண்டுகள் பின்தங்கி இருக்கின்றோம். எப்பொழுதுதான் நமது இனம் விழித்தெழுந்து முன்னேறும் என்பது எனக்கே தெரியவில்லை என்று ஆதங்கப்பட்டார்கள். அதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். இறுதியாக எம்பவர்மெண்ட், அதிகாரம் அளித்தல். தற்போதைய நிலையில் முக்குலத்தோர், குறிப்பாக மறவர்கள், எந்த அரசு அங்கீகாரமும் அரசியல் அங்கீகாரமும் இல்லாமல் அரசியல் அனாதைகளாக இருக்கின்றோம். எந்தவித பாதுகாப்பும் கிடையாது. எங்கு சென்றாலும் பிசிஆர் ஆக்ட், எங்க போறாலும் பிசிஆர் ஆக்ட். நமது இளைஞர்களெல்லாம் மிகவும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த இனம் முன்னேற இராஜபாளையம் மறவர் மகாசபை இந்த ஆறு கோட்பாடுகளையும் முன்னெடுத்து இந்த இனம் முன்னேற வேண்டும், சிறப்புற வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு இனி வருங்காலங்களில் வரக்கூடிய நிர்வாகிகள் அதை கடைப்பிடித்து செயல்பட வேண்டும் என்று கூறி எனக்கு இந்த அருமையான வாய்ப்பினை நல்கிய காலம் கருதி சுருக்கமாக முடித்துக் கொள்கின்றேன். ஏன்னா இங்கேயே கைப்பே கைதட்டுறாரு.
எனக்கு வாய்ப்பளித்த ராஜபாளையம் மறவர் மகாசபை நிர்வாகிகள், உறுப்பினர்கள், எனது தொப்புள் கொடி உறவுகள் அனைவருக்கும் மற்றும் மதிப்பிற்குரிய நமது முதலமைச்சர் அவர்களுக்கும், தம்பி டாக்டர் ராம்குமார் அவர்களுக்கும், எனது மூத்த அண்ணன் குருசாமி தேவர் அவர்களுக்கும், மற்ற அனைவருக்கும், ஒட்டுமொத்தமாக அனைவருக்கும் நன்றி கூறி, வாய்ப்பிற்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.